Hi friends, welcome to Selviram kitchen. வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான chenaikilanguvaruval எப்படி செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனைக்கிழங்கோட மேல் தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நீட்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு நல்லா கழுவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. ரொம்ப திக்காக கட் பண்ணி எடுக்கக்கூடாது, நல்லா சன்னமாக தின்னாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயை வச்சுட்டு தேவையானக்கு ஆயில் விட்டுக்குங்க. ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாகணும். சூடானதுக்கு முன்னாடி இந்த காயை அதில் போடுங்க. தண்ணியில் நீங்கள் ஊற்ற வேண்டாம். ஓரளவுக்கு நல்லா வணங்கி வர்றப்ப மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள் இது மட்டும் போதும், வேறு எதுவுமே நீங்கள் போட வேண்டாம். போட்டுட்டு மெல்ல மெல்ல கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மெல்ல மெல்ல கிளறி கொடுத்தீங்கன்னா ஒரு 10-15 நிமிஷத்தில் மொறு மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த சாம்பார் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வெண்பூசணியில் வந்து சாம்பார் வைப்பேன், அதுக்கு இது காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி சிம்பிள் லன்ச்சு தாங்க. மோர், ரசம், நான் chenaikilangu பொரியல் வச்சுருக்கேன், கீரை பொரியல் வச்சுருக்கேன், காலையில் வச்சு தக்காளி சட்னி இருக்குது. ஓகே, இன்றைக்கி இந்த லன்ச் வந்து இதுதான் பார்த்துக்குங்க.
மாடிக்கு போகலாமா? வா போகலாம், வா வா போகலாம், போகலாமாடி, வா வா போகலாம். தங்கப்பிள்ள
போடா.
ஓடு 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 செல், ஓடு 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 ஓடு.
அப்புக்குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் கொஞ்ச நேரமாவது நல்லா விளையாடணும். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் மாடியில் போய் விளையாடுறதுக்கு. ஸோ அதான் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னா ஐயோ எல்லா மண்ணும் இழுத்து போட்டு வச்சுருக்குறாங்க. இவன் எப்போ வந்து இழுத்து போட்டானே எனக்கு தெரியல.
இங்கே வா, இது யார் பண்ணி வச்சது இப்படி?
வா வா வா. இது என்னது?
இங்கே வா. டேய்
என்ன இது? இங்க வாடான. என்ன தப்புது? ஆ?
ஏய் அப்புக்குட்டி, அப்புக்குட்டி,
டேய் என்னது?
இது யார் பண்ணி வச்ச வேலை?
உன்னதான் அப்போ என்னது?
அப்புக்குட்டி.
என்ன இப்படிதான் பண்ணுவியா? உன்னதான் இது என்னது? டேய் தொடாத. என்னடா இது? என்ன பண்ணி வச்சிருக்கிற?
ஐயோ ஐயோ.
என்னடா இது?
டே பரமா.
டேய் இங்க வா, இங்க வா. எங்க ஓடுற? எங்கடா?
இப்படி தாங்க ஏதாவது குசும்பு பண்ணி வைப்பான் அந்த அப்புக்குட்டி. ஓகேங்க, இந்த ரெசிபியும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.